அனைவருக்கும் வணக்கம். பாவங்கள் பல வகைப்படுது. அதுல இறைவனாலே மன்னிக்க முடியாத சில பாவங்கள் உண்டு. ஒருவர் சாப்பிடும்போது அவரை எழுப்பக்கூடாது. ஒருவர் தண்ணி கேட்கும் போது அலட்சியப்படுத்தக்கூடாது. ஒருவர் இறைவனை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க போகக்கூடாது. இறை நிந்தனை செய்யவே கூடாது. நல்ல நூல்களை புறக்கணிக்க கூடாது. அதுபோல ஒருவர் தியானமோ தவமோ பண்ணிட்டு இருக்கும் போது அதை கலைக்க கூடாது. இதெல்லாம் மன்மதனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் தேவர்களால ஏற்படுத்தப்பட்ட நிர்பந்தத்தினால வேற வழியே இல்லாம தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு சிவபெருமானுக்கு ஆசையை உண்டாக்குறதுக்காக கைலாய மலைக்கு வந்து சேர்ந்தாரு. அங்க சிவபெருமான் சனகசனாதி முனிவர்கள் சூழ சின்முத்திரையை காமிச்சுக்கிட்டு தென் திசையை நோக்கி அமர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இத பார்க்கும் போதே மன்மதனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கி போகுது. வேற வழியும் இல்லை. சரின்னு தன்னுடைய மலர் அம்புகளை ஒண்ணு ஒன்னா எடுத்து சிவபெருமான் மேல தொடுக்கலான்னு யோசிச்சான். முதல் முதலா அரவிந்தம்னு சொல்லப்படுற தாமரை மலர் பூட்டின அம்ப சிவபெருமானை நோக்கி தொடுத்தான். இது என்ன செய்யும்? ஒவ்வொரு அம்புக்கும் ஒவ்வொரு விளைவு உண்டு. தாமரை மலர் அம்ப ஒருத்தர் மேல எய்தா அவருக்கு காதலிப்பவர்களோட நினைப்பு வரும், அவங்க மேல ஆசை வரும். அதனாலதான் மன்மதனும் சிவபெருமானை நோக்கி தாமரை மலர் அம்பை எய்தான். ஆனா சிவபெருமான் பார்வதிய மறந்தாதானே நினைக்கிறதுக்கு. சிவபெருமானுக்குள்ளே பார்வதி அடங்கி இருக்காங்களே, அதனால இந்த அம்பு அவர்கிட்ட வேலை செய்யல. அடுத்ததா மன்மதன் என்ன செஞ்சான்? மா மலர் பூட்டின அம்ப சிவபெருமானை நோக்கி தொடுக்கிறான். இந்த அம்பு என்ன செய்யும்? இந்த அம்பை ஒருவர் மேல தொடுத்தா அவருக்கு காதலிப்பவர்களோட நினைப்பு கொடுக்கிற தொல்லையினால ஊன் உறக்கம் மறந்துடுவாங்க. ஆனா இப்ப சிவபெருமான் என்ன செஞ்சிட்டு இருக்காரு? ஏற்கனவே ஊன் உறக்கம் மறந்து தானே தவத்துல இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த மலரம்பு அவரை என்ன செஞ்சிட போகுது? அதே போலதான் மாமலர் அம்புக்கும் எந்த வேலையும் இல்லை. அடுத்ததா அசோக மலர் பூட்டின அம்பை எடுத்து சிவபெருமானை நோக்கி தொடுத்தான் மன்மதன். ஆனா இத செய்யும் போதே அவனோட உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. எப்போதுமே ஒரு செயலுக்குரிய வீரியம் அதிகமாகும் போது அதனோட விளைவும் அதிகமாகும். அதனாலதான் மன்மதனுக்கும் உடல் நடுக்கம் எடுக்க ஆரம்பிச்சது. அசோக மலரை ஒருவர் மேல தொடுத்தா என்ன ஆகும்? காதலிப்பவர்களோட நினைப்பு தரும் தொல்லையினால உலகத்தையே மறந்து உணர்வுகளின்றி உடம்பெல்லாம் வெளிரி போகுமா. ஏற்கனவே சிவபெருமான் சுடுகாட்டு சாம்பலையும் திருநீரையும் உடலெல்லாம் பூசி வெண்மையாதான் இருக்காரு. அதே போல இந்த உலகத்தையே மறந்து உணர்வுகளற்ற நிலையில தானே தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது அந்த அசோக மலர் அம்பு மட்டும் அவரை என்ன செஞ்சிட முடியும்? சிவபெருமான் கிட்ட எந்த அசைவும் இல்லை. இதை பார்த்த மன்மதனும் வேற வழி இல்லாம முல்லை மலர் அம்பை எடுத்து தொடுக்க ஆரம்பிச்சான். அப்பயே அவனுக்கு முடிவாயிடுச்சு, இறுதியா நமக்கு நடக்க போறது சாவுதான் அப்படின்னு. வேற வழியும் இல்லை இல்லையா? முல்லை மலர் அம்ப சிவபெருமான் நோக்கி தொடுத்தான். இந்த மலரம்பு என்ன செய்யும்? காதலிப்பவர்களோட நினைவு தரும் தொல்லையிலும் அதனால் ஏற்பட்ட ஏக்கத்திலையுமே படுத்துருவாங்களாம். சிவபெருமானே படுத்தா உலக இயக்கம் என்ன ஆகுறது? ஆனா இந்த முல்லை மலர் சிவபெருமான் மேல பட்ட அடுத்த நொடி சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்தாரு. அந்த நேரமே, அந்த இடமே, அந்த நொடியே மன்மதன் எரிஞ்சு சாம்பலாயிட்டான். இதை பார்த்த ரதி தேவியோ ரொம்பவும் பதறி போய் அழ ஆரம்பிக்கிறாங்க. சிவபெருமான் பாதத்துல விழுந்து ரதி தேவி கதறி அழறாங்க. தேவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க தானே என்னோட கணவரான மன்மதன் உங்களுக்கு ஆசையை தூண்டுறதுக்காக வந்து உங்க மேல மலரம்புகளை தொடுத்தாரு. இதுல அவரோட தவறுன்னு என்ன இருக்கு? நீங்க ஏன் அவரை எரிச்சு சாம்பலாக்கணும்? இதனால பாதிக்கப்பட போறது நான் தானே. அதனால அவரோட தவற மன்னிச்சு தயவு செய்து எனக்காக அவரை மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடுங்க சிவபெருமானே அப்படின்னு கதறி அழுறாங்க ரதிதேவி. ரதிதேவியோட வேண்டுதல் ஏற்கப்பட்டதா? சிவபெருமான் மன்மதனை மீண்டும் உயிர்ப்பித்து கொடுத்தாரா? அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்புடன் சௌந்தர்யா. நன்றி.